வணக்கம், மருத்துவர் கார்த்திகேயன். ஒழுங்கா எப்படி பிரஷ் பண்றது அப்படின்னு சொல்லி கொடுத்த வீடியோல நாக்கையும் சேர்த்து பிரஷ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நாக்கு அது நல்லா தானே இருக்கு, அதை வேற தனியா சுத்தம் பண்ணணுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் சொல்றேன், செஞ்சு பாருங்க. உங்களோட நாக்கால உங்க புறங்கையை நக்கிட்டு அதை தொடச்சிட்டு மோந்து பாருங்க. ரொம்ப நாறுது இல்ல? இப்ப புரியுதா வாய் துர்நாற்றத்துல நாக்கோட பங்கு எவ்வளவு தூரம் இருக்குன்னு? நாக்குல அழுக்கு சேராம ஒழுங்கா சுத்தம் பண்றது எப்படிங்கிறத கையை கழுவிட்டு வாங்க, பார்க்கலாம். Candidiasis, geographic tongue, leukoplakia, hairy leukoplakia, இந்த மாதிரி பல வியாதிகள் நாக்கில் வர்றதுக்கு முக்கியமான காரணம் நாக்கில் சேரக்கூடிய அழுக்கு தான். அதை எப்படி சுத்தம் பண்றதுங்கிறதுக்கு முன்னாடி நோய் முதல் நாடுவோம். நாக்கில் எதனால அழுக்கு சேருது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னாக்க அதை எப்படி சுத்தம் பண்றதுங்கிறதையும் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். நாக்கில் ரெண்டு பக்கம் இருக்கு. ஒன்று மேல் பக்கம், ரெண்டாவது கீழ்ப்பக்கம். இந்த கீழ்ப்பக்கம் வழவழன்னு ஸ்மூத்தா இருக்கும், அதுல அழுக்கு அவ்வளவு தூரம் சேராது. அதுவே மேல் பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சொர சொரப்பா இருக்கும். அது நல்லா க்ளோஸ்அப்ல பாத்தீங்கன்னா மேடு பள்ளங்களோட இருக்கும். அதையே ஒரு மைக்ரோஸ்கோப்ல வச்சு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மலை முகடுகள் மாதிரி தெரியும். இதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க சாப்பிடும் பொழுது கொஞ்ச நேரமே உங்க வாயில இருக்கக்கூடிய உணவோட சுவையை உங்க நாக்கு உணரணும். அதுக்கு உண்டான பரப்பளவு அதிகப்படுத்துறதுக்காக தான். நீங்க உணவை முழுங்கிட்ட பிறகும் கூட அந்த உணவோட சிறு துகள்கள் இந்த நாக்கோட பள்ளங்களுக்கு நடுவுல போய் சேர்ந்து கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் மூலமா உங்க மூளைக்கு நீங்க முழுங்கின உணவோட சுவை என்ன அப்படிங்கிறத சொல்லும். இந்த நெல்லிக்காய் சாப்பிட்ட பிறகு தண்ணி குடிச்சா இனிக்குமே, அந்த மாதிரி இந்த அமைப்பே உணவு துணுக்குகளை உள்ள போய் தங்க வைக்கிறதுக்காக தான் உருவாக்கப்பட்டது அப்படின்னாக்க, அதுல தங்கின உணவை நீங்க சரிவர சுத்தம் செய்யாம இருந்தீங்கன்னா என்ன ஆகும்?
மூடி வச்ச பிரியாணியை மூணு நாள் கழிச்சு ஓபன் பண்ண மாதிரி ஒரு வாடை.
அப்படிதான் ஆகும். நாக்கோட மேல் பகுதியை பின் கால் பாகம் முன் முக்கால் பாகம் அப்படிங்கிற மாதிரி வி ஷேப்ல ஒரு லைன் பிரிக்கும். நீங்களே உங்களோட நாக்கை நல்லா வெளியில நீட்டி பார்த்தீங்கன்னா அந்த we shape line தெரியும். இதுல இந்த பின் கால் பாகத்தை நீங்க கிளீன் பண்ண ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொமட்டல் வந்துடும். அதனால நீங்க கிளீனா வச்சுக்க வேண்டியது இந்த முன் முக்கால் பாகம் மட்டும்தான். tongue கிளீனர்ஸ் உங்கள முக்கால்வாசி பேர் யூஸ் பண்றீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த tongue கிளீனர்ஸ் மாதிரி மெட்டல் ஸ்கிரேப்பர்ஸ் வச்சு நாக்கை வழிச்சிங்கன்னா ஓரளவுக்கு சுத்தமாகும். ஆனா அடியில அந்த பள்ளங்கள்ல போய் தங்கி இருக்கிற அழுக்கு வெளியில வராது. மாறா உங்களோட சுவை மட்டுக்களையும் சேர்த்து இது வழிச்சு எடுத்துட்டு வருமே தவிர உள்ள இருக்கிற உணவு துணுக்குகளை சரி வர சுத்தம் செய்யாது. அப்ப என்ன பண்ணலாம்?
tongue கிளீனரை தூக்கி போடுங்க. tongue கிளீனரை வச்சு க்ளீன் பண்ணீங்கன்னா உங்க நாக்கோட நடுப்பகுதியை மட்டும்தான் க்ளீன் பண்ணுமே தவிர மற்ற பகுதிகளை க்ளீன் பண்றது ரொம்ப கஷ்டம். கேண்டிடியாசிஸ் போல நாக்கில் அதிகபட்சமாக படலங்கள் படியக்கூடிய வியாதிகள் இருக்கிற பட்சத்தில் உங்களோட டென்டிஸ்டே மெட்டல் ஸ்கிரேப்பர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அப்போ மட்டும் நீங்கள் வந்துட்டு tongue கிளீனர் யூஸ் பண்ணால் போதும். அப்போ மற்ற நேரத்தில் எதை வச்சு க்ளீன் பண்ணுறது? ஞாபகம் இருக்கா? அழுக்கு துணுக்குகள் பள்ளங்களுக்கு நடுவுல போய் ஆழமாக பதிஞ்சிருக்கு. இப்போ அதை சரிவர சுத்தம் பண்ணணும் அப்படின்னா இருக்கிறதுலே பெஸ்ட் மெத்தட் உங்களோட ப்ரஷ்ஷை வச்சு தான். ஆமாங்க, நாக்கை க்ளீன் பண்ணுறதுக்கு பெஸ்ட் டூல் ப்ரஷ்ஷு தான். சொல்லப்போனால் நாக்கை க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஸ்பெஷல் ப்ரஷஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கு. tongue ப்ரஷ் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் பண்ணி பாருங்க. சரி, எப்படி இதை வச்சு க்ளீன் பண்ணுறது? நாக்கோட we shape ஆரம்பிக்குது இல்லையா, முன் முக்கால் பாகம், அந்த வி ஷேப்ல ஆரம்பிச்சு முன்னோக்கி ப்ரஷ் பண்ணுங்க. ப்ரஷ் பண்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உங்களோட ப்ரஷ்ஷை ஒரு மவுத் வாஷ்குள்ள நனைச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது இன்னும் நல்லபடியாக சுத்தம் பண்ணும். அப்படி இல்லையா ஒரு சிறு துளி அளவுக்கு உங்களோட பேஸ்ட்டை அந்த ப்ரஷ்ஷில் வச்சுட்டு உங்களோட நாக்கை ப்ரஷ் பண்ணீங்கன்னா நல்லாவே சுத்தம் பண்ணும். ஒரு சின்ன டிப் சொல்லட்டுமா? உங்களோட பல்ல சுத்தம் பண்றதுக்கு மீடியம் ப்ரஷ்ஷஸ் உள்ள ப்ரஷ்ஷையும் உங்க நாக்கை சுத்தம் பண்றதுக்கு ஹார்டு ப்ரஷ்ஷையும் வாங்கிக்கோங்க. அது ரொம்ப நல்லா சுத்தம் பண்ணும். ஹார்டு ப்ரஷ் நாக்கை எதுவும் டேமேஜ் பண்ணாதா அப்படின்னா இல்லை. உங்களோட நாக்கு மொத்த உடம்புலயே ஸ்ட்ராங்கஸ்ட் மசில்ஸ்ல ஒன்று. ஸோ தாராளமாக ஹார்ட் ப்ரஷ்ஷை நாக்குக்கு யூஸ் பண்ணலாம். காலை இரவு ரெண்டு வேளையுமே ப்ரஷ் பண்ணும்போது தவறாம உங்க நாக்கையும் சேர்த்து சுத்தம் பண்ணணும். நான் சொன்ன மெத்தட்ல நீங்க சுத்தம் பண்ணீங்கன்னாக்க வாய் துர்நாற்றத்துல பாதியை தடுத்துடலாம். பாதி தானா? அப்ப மீதி? ஆமாங்க, நாக்கு வாய் துர்நாற்றத்துல ஒரு பாதி அளவு தான். அப்ப மீதி பாதி என்ன? வாய் துர்நாற்றமே வராம எப்படி தடுக்கிறது? அடுத்த வீடியோல சொல்றேன். அந்த வீடியோ பத்தின அப்டேட்டுக்கும் எங்களோட நேரத்தை நாங்க விரயம் பண்ணல, உங்களுக்கு பயனுள்ள தகவலை தான் தந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத எங்களுக்கு உணர்த்துறதுக்கும் எங்களோட யூடியூப் சேனலான DentaKings சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி மேலும் பல வீடியோஸ் தயாரிக்கிறதுக்கு எங்களை அது ஊக்குவிக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? தாராளமா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்க மாதிரியே உங்களோட நண்பர்களுக்கும் பிடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு, ஷேர் பண்ணுங்க. நீங்க பாக்குறதுக்கு எங்களோட மேலும் ரெண்டு வீடியோஸ் இணைக்கிறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ பாருங்க. I suggest this one.